உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
மக்களே பாருங்க, நாம இப்போ மலாக்காலேருந்து கோலாலம்பூர் நோக்கி போயிட்டு இருக்கோம் காரில். நம்மளுடைய ரெண்டாவது நாள் பயணம் காரில் போயிட்டு இருக்கோம். மலாக்காலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஒன்று ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ டுவர்ட்ஸ் புத்ரஜயா, அதாவது மலா மலேசியாவுடைய கேபிட்டல் சிட்டி புத்ரஜயா கோலாலம்பூர் பக்கத்தில் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். வாங்க புத்ரஜயா போய் சுற்றி பார்ப்போம். அப்படியே பாருங்கள் ரோடை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த லேண்ட்ஸ்கேப்பு செம்ம பயங்கரமாக இருக்குது. அப்படியே மலையில் ஏறி ஏறி இறங்குது ரோடு. நம்ம இப்போ கோலாலம்பூர் நோக்கி போயிட்டுருக்கோம் ஹைவேல. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ரோடு. எல்லாமே எயிட் லேன் ரோடு தான். இந்த சைடு இங்கிட்டு நாலு லேன், அங்கிட்டு நாலு லேனு. செம்ம பிஸியாக இருக்குங்க. சிங்கப்பூர்லேருந்து கோலாலம்பூர் ஹைவே கண்டினியூஸாக காசு போய்கிட்டே இருக்குது. நம்ம ட்ரிச்சி சென்னை ஹைவே மாதிரி ரோட்ஸும் நல்லா இருக்குது. நம்ம ஊர் மாதிரி தான் ரோட்ஸு, அதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க நம்மளோட ட்ராவல் பண்ணுவோம். டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள் என் கூட. நாம் இன்னைக்கு மலேசியாவோட கேபிட்டல் சிட்டியான புத்ரஜயா அண்ட் கோலாலம்பூரை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மலாக்காலேருந்து மலேசியாவுடைய கேபிட்டலான குலாலம்பூர் பக்கத்தில் இருக்கிற அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் இருக்கிற புத்ரஜயாங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்மளோட நம்ம நண்பர் வினோத் வந்திருக்கிறாரு. அவர் கொஞ்சம் ஃபீவரு, இப்போ தான் கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதனால தான் நேற்று நம்மளோட கூட விலாக் பண்ண முடியல. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டோம். கோயல் கோலாலம்பூர் நெருங்கிட்டோம். அந்த வேலையில் இந்த புத்ரஜயா பார்த்துட்டு போயிடலான்னு வந்திருக்கோம். அப்படியே காட்டுறேன் பாருங்கள், ஒரு சீனரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே கடல் தண்ணி உள்ளே வந்திருக்கு, ரிவர் பிரெட்டு. அந்த பிரிட்ஜை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு அப்படியே காட்டுறேன். இங்கே ஒரு பில்டிங்கு, மூணு நாலு பில்டிங் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் அந்த பில்டிங்கு எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து மலேசியாவுடைய ஆஃபீஸர்ஸ், அதாவது அவங்க secretariat building, prime minister's office எல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த இடம் பேர் புத்ரஜயா. இது பக்கத்தில் வந்து ஐடி பார்ட் இருக்குது, அதுக்கு பேர் சைபர் ஜெயான்னு வச்சுருக்காங்க. இதுதான் என்ட்ரி. இந்த பிரிட்ஜ் வழியாக தான் நம்ம இப்போ உள்ளே வந்தோம். அந்த பிரிட்ஜே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே பாருங்கள் இந்த இடத்த, பிரம்மாண்டமாக இருக்குது, சூப்பராக. வாங்க நாம் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். உள்ளே வந்திருக்கோம். இங்கே வந்து ரோட்ஸ்லாம் எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது எக்ஸ்க்ளூசிவாக தனியாக பில்ட் பண்ணாங்க இந்த கேபிட்டலுக்காக. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். வாங்க பார்ப்போம் மக்களே. இங்கே பாருங்கள், ரைட் சைடு ஒரு பில்டிங்கு, அது மலேசியாவில் இருக்கிற கவர்மெண்ட் பில்டிங்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு மாஸ்க் மாதிரியே பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. Think it is prime minister ஆஃபீஸ்ன்னு நினைக்கிறேன். மக்களே, நீங்கள் உங்களுக்கு இது என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், புத்ரஜாயில் இருக்குது இந்த பில்டிங்கு. எனக்கு தெரிஞ்சு இது பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸாக தான் இருக்கணும். செம்ம பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க மக்களே. பாருங்கள், நாம் வந்து இப்போ புத்ரஜாயில் இருக்கோம். இந்த ரெண்டு சைடு தெரியுது ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் தான். Prime minister office, parliament, secretariat எல்லாமே இந்த ஊரில் தாங்க இருக்குது. இங்கே தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் தனித்தனியாக எக்ஸ்க்ளூசிவாக பண்ணிக்கிறாங்க. இமிகிரேஷன் ஆஃபீஸ் கூட எல்லாமே இங்கே தான் இருக்குது. இந்த ரெண்டு சைடு தெரியுறது ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் தான். ஸோ எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இதில் சூப்பராக. இது வந்து ட்ரெஷரி, மலேசியன் கவர்மெண்டோட ட்ரெஷரி பில்டிங்க. இந்த பில்டிங்கு தெரியுதா பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இது மலேசியன் கவர்மெண்டோட ட்ரெஷரி பில்டிங்கு.
மலேசியன் கவர்மெண்டோட ட்ரெஷரி இது. இது வந்து கஸ்டம்ஸுங்க, கஸ்டம்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இது. ஜபட்டான் கஸ்டம் டிராஜா மலேசியா. இது வந்து கஸ்டம்ஸ் ஆஃபீஸு, மலேசியாவுடைய கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் இது. பார்த்துக்குங்க. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் தான். நேராக எதிர்த்தாப்புல தெரியுது பாருங்க, அதுதான் Malaysian prime minister's office and parliament.
In six hundred meters, enter the roundabout.
தெரியுது பாருங்க, மலேசியன் கொடி பறக்குது பாருங்க மேலே. செம்ம பிரம்மாண்டமாக இருக்கு. நம்ம நேரம் மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. எதிர்த்தாப்புல தெரியுது இல்லையா, அதுதான் வந்து மலேசியாவுடைய prime minister's office cum parliament. இவ்வளோ அழகா உயர மலேசியன் கொடி பறக்குது பாருங்க. ஃபுல்லா இதெல்லாம் பார்க்கறதுக்கே செம்ம சூப்பராக இருக்கு. மக்களே, நாம இப்போ புத்ரஜாயில வந்திருக்கிறோம். புத்ரஜயால லைட்டாக மழை பெஞ்சிருக்கு. இப்போ கொடை பிடிச்சி தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து மலேசியாவில் இருக்கு. இது வந்து மலேசியாவுடைய கேபிட்டல் கோலாலம்பூர் பக்கத்துலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டரில் இருக்குது. இது எக்ஸ்க்ளூசிவாக prime minister's office, secretariat, treasury எல்லாமே இந்த இடத்துல தான் பில்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ நாம் அங்கே தான் இருக்கிறோம். இதெல்லாம் பின்னாடி போட்டிருக்கு மலேசியா மடானி ஜிவா மெரேக்கா போட்டிருக்கா பார்த்தீங்களா? இப்போ இப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்க. இதுதான் மலேசியாவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், பிரைம் மினிஸ்டருடைய ஆஃபீஸு. இப்போ நீங்கள் பார்க்குறது மலேசியன் பிரைம் மினிஸ்டர்ஸோட ஆஃபீஸு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அப்படியே திரும்பினா இதுதான் இங்கே உள்ள பெரிய mosque. Malaysian prime minister's office பக்கத்துலேயே இருக்குது. நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸை உள்ளே போய் பார்க்க முடியாது, பட் இந்த மாஸ்க்கை நாம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். மக்களே வாங்க, நாம் இப்போ போய் இந்த மாஸ்க்கை உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். இது மலேசியாலே இருக்கிற பிக் பெரிய மாஸ்க் இது. உள்ளே போய் பார்ப்போம். அந்த மாஸ்க்கை வெளியிலேருந்து பாருங்கள். இதுதான் ஸ்ட்ரக்சரு, மாஸ்கோட ஸ்ட்ரக்சரு. லைட்டாக இப்போ இங்கே மழை தூரிட்டு இருக்கு. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க அந்த மாஸ்க்கை. இப்போ நாம் புத்ரஜாங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம் மலேசியாவில். மலேசியாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இதுதான். கேக் இது கோலாலம்பூர்லேயே தான் இருக்குது. கோலாலம்பூர் வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள் இந்த இடம், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் இந்த மாஸ்க்கை நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோம்.
இதுதான் மக்களே இந்த மாஸ்கோட என்ட்ரி. இதுதான் மாஸ்கோட என்ட்ரி. வாங்க மாஸ்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம். இதுதான் அந்த பெரிய மாஸ்க்கு, மலேசியாவில் இருக்கிற பிக்கஸ்ட் மாஸ்க் இதுதான். என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க அந்த இடம். மலேசியாவில் இருக்கிற பிக்கஸ்ட் மாஸ்க்குங்க இது. இங்கே இது ஒரு ஸ்தூபி வச்சுருக்காங்க. இந்த ஸ்தூபி பாருங்க என்ன பிக்காக இருக்குது பாருங்க. செம்ம டாலு, செம்ம பெருசாக இருக்குது இந்த ஸ்தூபி. இதுதான் மலேசியாவில் இருக்கிற பிக்கஸ்ட் மாஸ்க்கு. வாங்க நாம் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அந்த இடத்த. நாம் இப்போ இந்த மாஸ்க்குள்ளே இருக்கிறவங்க. இது வந்து மலேசியாவில் உள்ள பெரிய மாஸ்க்னு ஏற்கனவே சொன்னேன். வாங்க இந்த மாஸ்க்கை பற்றி உள்ளே போய் பார்ப்போம். மக்களே, இந்த மாஸ்க் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருஷம் கட்டியிருக்காங்க இந்த மாஸ்க்கு. இது ஃபுல்லாக வந்து ரோஸ் டிண்டட் கிரானைட், அதாவது ரோஸ் டிண்டட் கிரானைட்ல தான் இது ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே இது வந்து மொத்தம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் பேர் அட் அ டைமில் தொழுகை பண்ணுறது மாதிரி அமைச்சிருக்காங்க இந்த மாஸ்கை. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பிரைம் மினிஸ்டர் மகதீர் முகமட் இங்கே வந்து பிரேக் ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ இதுதான் இதோட ஹிஸ்ட்ரி. இந்த மா மார்பிள் எல்லாமே ரோஸ் டிண்டட் மார்பிள். என்ன பிரம்மாண்டம் இருப்பாங்க, சூப்பராக இருக்குது. மொத்தம் வந்து பதினஞ்சாயிரம் பேர் ஒரே நேரத்தில் இங்கே தொழுகைக்கு அட்டன் பண்ணலாம். அப்படிதான் இந்த இடமே அமைச்சிருக்காங்க. இதுதான் இதோட ஹிஸ்ட்ரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் இதை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தொண்ணூற்றி ஒன்பதில் முடித்து இந்த பிரைம் மினிஸ்டர் வந்து முதல் தொழுகையை இங்கே நடத்தி ஆரம்பித்து வச்சுருக்காங்க. இதுதான் அதோட என்ட்ரி பாயிண்ட்டு. வாங்க அப்படியே போய் பார்ப்போம்.
அங்கே பாருங்க, ஓரத்தில் ஸ்ட்ரக்சரு மேலே ஒரு மாடி மாதிரி வச்சுருக்காங்க. லேடிஸ்லாம் தனியாக போகிறதுக்குன்னு ஒரு ஏரியா வச்சுருக்காங்க, ஜென்ஸ்லாம் தனியாக போகிறதுக்குன்னு ஒரு ஏரியா வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த ஸ்தூபியோட இன்னொரு வியூ. ஃப்ரண்ட்டில் ஒரு டவர் கட்டியிருக்காங்கன்னு சொன்னால, அது அது போல பாருங்க, உச்சியை பார்க்கவே முடியல நம்மளால, அப்படி இருக்கு. இந்த இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் முடிச்சிருக்காங்க. அட் அ டைமில் பதினைந்தாயிரம் பேர் தொழுகை கலந்துக்கலாம் அப்படி இருக்கு. செம்ம ஸ்ட்ரக்சரு, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த இதுதான் இதோட ஃபுல் வியூ. வாங்க நாம் அப்படியே போவோம் அடுத்த ஸ்பாட்டுக்கு. மக்களே வாங்க, நாம் அந்த மாஸ்க்கும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸும் பார்த்தோம். இங்கே பக்கத்துல ஒரு பிரிட்ஜு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. பிரிட்ஜு பார்ப்போம், அந்த பிரிட்ஜு எப்படி இருக்குன்னு. இங்கே தெரியுது பாருங்க, ரைட் சைடு அந்த பிரிட்ஜு, ஒரு பாலம், கன்ஸ்ட்ரக்ஷனே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க அதையும் பார்ப்போம். நாம் இப்போ புத்ராஜெயா மலேசியாவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறோம். இதுதான் அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ். பாருங்க, இந்த பில்டிங்லாம் என்ன அழகா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. மக்களை அந்த பிரிட்ஜை பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த பிரிட்ஜு பார்க்கறதுக்கே செம்ம அழகா இருக்கு. எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க பாருங்க அந்த பிரிட்ஜை, செம்மையா இருக்கு இல்லையா அந்த பிரிட்ஜு. எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு பாருங்க அந்த பிரிட்ஜு. இப்போ நம்ம பிரிட்ஜு மேலதான் போயிட்டு இருக்கோம். அப்படியே பாருங்க இந்த பிரிட்ஜோட அழகை. ராடு எப்படி ராடு போட்டிருக்காங்க பாருங்க, பிரம்மாண்டமா. இங்க பாருங்க, மாஸ்க் தெரியுது, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸும் தெரியுது. மக்களே இந்த பிரிட்ஜு தான் மக்களே சொன்னேன், கா இறங்கியே காமிச்சிடலாம் அப்படின்னா. என்ன பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பிரிட்ஜோட வியூ, செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. வண்டி வருது அப்படியே பாருங்க, செம்ம அழகா இருக்கு இந்த இடத்தோட வியூ. இது வந்து புத்ராஜெயால இருக்கு இந்த பிரிட்ஜு பாருங்க.
மக்களே இந்த லேண்ட்ஸ்கேப் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ரோடு இங்கேருந்து நம்ம புத்ராஜெயாலேருந்து கோலாலம்பூர் போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்க பாதை இது. எப்படி இருக்கு பாருங்க, இந்த பில்டிங் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. ரோட்ஸ் எல்லாம் எப்படி போகுது பாருங்க, செம்ம சூப்பரா போயிட்டு இருக்கு.
ஓகே மக்களே, நாம் இதோட இந்த விலாகை முடிச்சுக்குவோம். நம்மளோட இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் யூடியூப் நம்ம வீடியோஸ் மற்றவங்களுக்குலாம் காட்டுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இதோட நம்ம விலாகை முடிச்சுக்குவோம். பாய்.